ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய கிச்சனோட ஆர்கனைஸ்டு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து உப்பு வந்து கொட்டு வைக்க போகிறோம். சால்ட் உப்பும் கல் உப்பும். அதுக்கு வந்து ஜாடியை கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அது வந்து நீர் கோத்த மாதிரி ஆகும்ல, அதுக்காக லைட்டாக டிஷ்யூ பேப்பர் கட் பண்ணி உள்ளே வந்து சேர்த்துட்டு இப்போ கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரமாக அந்த நீர் கோக்காமல் நம்ம அடியில் பேப்பர் வச்சுருக்கனால நல்லா உதிரியாக இருக்கும் உப்பு ரொம்ப நாளைக்கு. நம்ம அப்பப்போ காலியாகும்போது அந்தந்த டைமில் கழுவி எடுத்து வச்சிட்டோன்னா கிச்சன் வந்து எந்த டைமும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கழுவும்போது கொஞ்சம் வந்து நம்ம அடிக்கடி பார்க்குறதுக்கு வந்து அழுக்காயிரும், அந்த ஜார்லாம் அழுக்காயிரும். இப்போ சால்ட் உப்பு வந்து கொட்டிக்கலாம். கல்லுப்பு, தூளுப்பு, அப்புறம் புளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்க வந்து கொஞ்சம் கிச்சன் வந்து அழகாக இருக்கும். நானே ரொம்ப ஆசைப்பட்டு தான் ரொம்ப நாளாக திங்க் பண்ணிவிட்டு நான் வந்து இது வாங்கினேன். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் கேரட்டும் பெரிய நெல்லிக்காயும் வந்து நம்ம தெருவில் வந்து கீழே விற்றுட்டு வந்தாங்க, அதனால் அது வாங்கினது. கால் கிலோ அளவு கேரட்டும் கால் கிலோ பெரிய நெல்லிக்காய் வாங்கியிருக்கோம். பெரிய நெல்லிக்காய் வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லதில்லை, அதுக்காக வாங்கியிருக்கோம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. இப்போ இதை வச்சா காஞ்சி போயிடும். ஸோ அதுக்காக இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு, இந்த மாதிரி பழைய ஸ்வீட் வாங்கின பாக்ஸ்லாம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க வந்து நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அது இந்த மாதிரி ரெக்டாங்கிள் பாக்ஸு, ஸ்கொயர் பாக்ஸ் இருந்தால் ஸ்பேஸ் நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க நீட்டாக இருக்கும். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது வேர்வை அந்த தண்ணி படாமல் இன்னும் கொஞ்ச நாள் நல்லாவே இருக்கும். நம்ம ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுத்து அந்த நெல்லிக்காய் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒரு இருபது பைசா வரும். ஒரு இருபதுலேருந்து ஐம்பது பைசாக்குள்ளே வரும் அப்படின்னு நம்ம அதை அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் யூஸாக இருக்கும், கெடாமல் இருக்கும். அடுத்து முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம வெயில் டைம்னால சீக்கிரமாக இது காஞ்சிரும் வெளியே வச்சா. ஸோ இப்போதைக்கு நம்ம சமைக்க போகிறதில்ல, அதுக்காக இதையும் என்ன பண்ணால் கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஏன்னா முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கெடாமலே இருக்கும். அதுக்காக தான் இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே தான் நான் வந்து சமைக்க போகிறேன். ஸோ அதுக்காக நான் என்கிட்ட இருக்க பாக்ஸோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதையும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து நம்ம எடு நம்ம சமைக்கும்போது கட் பண்ணிக்கலாம். நிறையா உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப சீக்கிரம் வந்து கெடாது. ஆனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் வேணுன்னா கூட நீங்கள் இதுலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் சீசனில் வந்து இதை காய வச்சு அந்த சதையை மட்டும் எடுத்துட்டு சாம்பாரில் வந்து மற்ற சமயங்களில் கூட யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணதில்லை. இப்போ இதையும் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து திருவி இருக்கேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா காலையில் நம்ம லன்ச் டைமுக்கு வந்து அவசரமாக ரெடி பண்ணும்போது அந்த டைமில் திருவிட்டு இருக்கும்போது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால என்ன பண்ணுவேன், ஒரு அரை மூடி மட்டும் எனி டைம் இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா பழைய தேங்காய் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் நல்லதில்லை, ப்ரெஷர் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம ஃப்ரீசரில் மட்டும் தேவைக்கேற்ற மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறது முக்கால்வாசி நம்ம வந்து அவாய்ட் தான் பண்ணணும். முடியாத பட்சத்தில் மட்டும் இந்த மாதிரி ஸ்டே பண்ணிக்கலாம். உடனே இதையும் பார்த்திங்கன்னா நம்ம கழுவிட்டு எடுத்து வச்சிடணும். ஏன்னா இது காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டானாலும் நம்ம தான் கழுவ போகிறோம். அதனால அந்த டைமே கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா கிச்சனுக்கு கொஞ்சம் நீட்டாயிரும். இது பார்த்திங்கன்னா கம்பு. இதை வந்து நான் அடிக்கடி ஊற வச்சு முளைக்கட்டி வச்சு எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ஈவினிங் டைமில் வெல்லம் தேங்காய் போட்டு அவிச்சு செஞ்சு கொடுப்பேன். அதாவது குக்கரில் வந்து நல்லா ஊறின, அதாவது இன்றைக்கி நீங்கள் ஊற போட்டிங்கன்னா நாளைக்கு வரைக்கும் அந்த டைமில் ஊற வச்சு குக்கரில் ரெண்டு விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அதோட தேங்காவும் வெல்லம் தூள் மட்டும் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அரைச்சி நம்ம தோசை மாவு அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்காக இதையும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் சைடில். அடுத்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி திங்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ட்ரை ஈஸ்ட்டு. இது நான் செய்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா ப்ரெட் அந்த மாதிரி ஓவனில் ஏதாவது செய்கிறதுக்காக ஃபஸ்ட் டைமாக ஈஸ்ட் வாங்கலான்னு சொல்லி நான் வாங்கினேன். இது வந்து அந்த பாக்ஸோட ஒட்டி இருக்கனால இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா எப்போதும் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலான்னு எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி கேக் செய்யும்போது இந்த சாக்கோஸ் மேலே அந்த சிப்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அது போடுறதுக்காக இது வாங்கியிருந்தேன். இது வந்து வெளியவே நம்ம இருக்க தேவையில்லை. ஸோ இதுவும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து கீழே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே க்ளோஸ் பண்ணி ஒரு ரப்பர் பேண்டு போட்டு வச்சுட்டேன். ஆனால் இது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண போகிறதில்ல, கேக் செய்யும் போது தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்காக அதோட எக்ஸ்பீரி டேட் பார்த்துக்கிட்டேன். நம்ம அடிக்கடி செய்யாமல் எப்போயாவது செய்கிற இந்த மாதிரி திங்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணாதனால நிறைய வேஸ்ட் ஆகும். அதுக்காக தான் நான் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதில் எக்ஸ்பைரி டேட் வந்து ஒரு மார்க்கரில் எழுதி வச்சுருவேன். ஏன்னா நம்ம பாக்ஸ் வந்து ஸ்டோரேஜ் வந்து இடம் நிறையா அடைக்கும் அப்படின்றனால அதை தூக்கி போட்டுறனால இதில் வந்து எக்ஸ்பைரி டேட் மட்டும் எழுதி வச்சுக்கிட்டேன்.
இந்த மாதிரி ஒரு மார்க்கர் பென் வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி தேவையான மசாலா தே அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பாக்கெட் கரம் மசாலா வாங்கினால ஒன்று வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சாம்பார் மசாலா வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக இருந்தது. இது வந்து லாஸ்ட் டைம் கொட்டிட்டு மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்க பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மறந்துடுவோம். ஸோ அப்படியே அது இருக்கும். அதனால் அதையும் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறதோட இப்போ கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்து சேர்த்தாச்சு. ஏன்னா இப்போ எல்லாமே தீர போகிற மாதிரி இருக்குது. ஸோ இதையும் சேர்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணி காலி பண்ணிடலாம்னு சொல்லி அதையும் கொட்டியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடியும் அதே மாதிரி தான். ஒரு ரெண்டு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி தான் சாம்பார் பொடி இருக்குது. ஸோ அதை சேர்த்துட்டு அதை காலியானதுக்கப்புறம் ஜாரை கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு கொட்டியாச்சு. மட்டன் மசாலா ரெண்டு பாக்கெட் வாங்கியாச்சு. ஸோ ஒன்று ரொம்ப நாளாக வெளியே இருக்குது, அதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலான்னு எடுத்தாச்சு. மீதி உள்ள அஞ்சரைப்பட்டியில் வந்து கொஞ்சமாக கடுகெல்லாம் பேலன்ஸ் இருந்தது, அதை கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சிடலான்னு அதையும் எடுத்தாச்சு. மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சுருவேன். கொஞ்சம் லாஸ்ட் டைமில் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொட்டி வச்சிடலாம். கிச்சனுக்கு வந்து ரொம்ப முக்கியம் பார்த்திங்கன்னா அந்த நைஃபு தான். நைஃபு நல்லா இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சமைக்கவே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் ஒன்று வச்சுக்கிட்டாலும் உருப்படியான நைஃபாக வச்சுக்கணும். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து ஷார்ப்பான ஒரு நைஃப், அது அது மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் இது எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நான் யூஸ் பண்ணுறது இந்த ஒரு நைஃப் தான். அடிக்கடி ஷார்ப் பண்ணிக்கணும். சமைக்க வந்து கட் பண்ண வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நம்மளுக்கு சமைக்கவே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால் நைஃப் வந்து கிச்சனுக்கு ரொம்ப முக்கியம். இந்த கேரட் வந்து நாளைக்கே நான் சமைக்க போகிறேன். அதுக்காக இதை ஸ்டோர் பண்ணி வைக்காமல் கேரி பேக்லேயே சுற்றி வெளியே வச்சா காஞ்சு போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.